இந்த
மாமி தோசை.
ஐயோ மாமியா, தோ எடுத்துட்டு வரேன்ப்பா.
இப்ப எடுத்துட்டு வருவா.
ரொம்ப பாசம்.
ம் இதே சாப்பிடுப்பா. ஐயோ தீஞ்சு போச்சு, இவனுக்கு இதுவே போதும்.
பார்த்து சாப்பிடு. அப்புறம் என் தங்கச்சி நல்லா இருக்கால?
ம்
ம்
அவ மருந்தெல்லாம் கரெக்டா சாப்பிட்றாளா?
ம்
பத்திரமா பாத்துக்கணும். அவளை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
ம்
ஒருவேளை அடுத்த வாரம் நான் அங்க வந்தாலும் வருவேன்.
ம் போவ போவ, போறதுக்கு முன்னாடி உன் காலை வெட்டி போட்டுருவேன். திட்டிக்கிட்டே இருப்பாரு. இப்ப அவன் கூட உட்காந்து பேசுறத பாரு. என்னங்க? ம்
அங்க ஜீரகம் இருக்காடி?
ம்
இது வரேன். அடிக்காதடி அடிக்காதடி, தெரியாம சொல்லிட்டு நீ இனிமே நான் அங்க போக மாட்டேன்டி.
என்னது அவன் கூட போற நான் சொல்றீங்க?
சொன்ன கேள்றி, அனாத விட்றி.
யார கேட்டு போறேன்னு சொல்றீங்க?
ஏய் விட்றி, வலிக்குதுடி வலிக்குதுடி, விட்றி விட்றி.
நீங்க தானே சொன்னீங்க. இப்ப இல்ல நான் சொல்றீங்க. போய் தான் பாருங்க.
ஏன்டி இப்படி பண்ற?
இன்னொரு தடவை போறேன்னு சொல்லி பாருங்க, வீட்டுல சாப்பாடு இருக்காது.
விட்றி கடவுளே. அப்போ ஏம்மா.